அனைவருக்கும் வணக்கம். Athavan T V யோகாசன பகுதியோடு இன்றைய அழகான காலை பொழுதில் உங்களோடு மீண்டும் இணைந்திருக்கிறேன். இன்றைய நாள்ல இன்னைக்கு நாங்க ஒரு இன்னொரு வித்தியாசமான ஒரு எபிசோட்ல உங்களை சந்திக்க இருக்கோம். ஸோ இருந்த நிலை ஆசனம் பார்த்திருப்போம், நின்ற நிலை ஆசனங்கள் பார்த்தோம். இன்றைக்கு நாங்க படுத்திருந்து செய்யக்கூடிய சில பயிற்சி வகைகளை பார்க்கவிருக்கோம். எங்களோடு சேர்ந்து நீங்களும் செய்ய தயாராகுங்க. மெதுவாக கண்களை திறந்து குட். இன்னைக்கு நாங்க பார்க்கவிருக்கும் ஆசனம் வந்து படுத்திருந்து செய்யக்கூடிய ஆசனங்கள். இப்போ நாங்க ஆரம்பிச்சிருக்க இந்த Athavan T V வழியாக செய்யக்கூடிய ஆரம்ப கால பயிற்சிகளை தான் நாங்க பார்த்து கொண்டிருக்கோம். யோகாசனத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா நிறைய விதமான பயிற்சிகள் இருக்கு, நிறைய ஆசனங்கள் இருக்கு. ஸோ முதலாவதாக உடம்பையும் மனதையும் தளர்வுபடுத்துகிற பயிற்சிகளில் இருந்து, அதாவது லூசன் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ சாதாரண பயிற்சியிலிருந்து தான் நாங்கள் வந்து ஒரு மேலதிகமான ஆசன நிலைகளுக்கு நாங்கள் போகலாம். ஸோ அப்படியான ஒரு ஆரம்ப கட்ட நிலை தான் நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிற நிலை. ஸோ நாங்கள் வந்து நின்ற நிலை பார்த்தோம், இருந்து செய்யக்கூடிய ஆசனங்கள், அதாவது திருப்புதல் பயிற்சிகள் பார்த்தோம். இப்போ வந்து படுத்திருந்து செய்யக்கூடிய சிறு சின்ன சின்ன பயிற்சிகளை பார்க்க போறோம். ஸோ மெதுவாக உங்களோட கால்களை நீட்டி தளர்வுபடுத்தி கொள்ளுங்க. மெதுவாக படுத்த நிலைக்கு வர போறீங்க. இது ரொம்பவே கடினமானவர்கள் வந்து நீங்க நிலத்துல இருக்க முடியாது அப்படின்னு யோசிக்கிறவங்க நீங்க பெட்ல இருந்து கூட செய்யலாம். இலகுவா செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. மெதுவா உங்களோட படுக்கிற நிலைக்கு வர போறீங்க. ஏதாவது ஒரு தரையில ஒரு விரிப்பையோ ஒரு மேட்டையோ நீங்க உபயோகப்படுத்தி படுக்கிறது தான் உகந்தது. டிரெக்டா டைலுக்கு மேலேயோ சிமெண்ட்டுக்கு மேலேயோ டிரெக்டா படுக்கக்கூடாது, சரியா? ஸோ மெதுவாக படுக்கிற நிலைக்கு வந்து கால்களையும் கையையும் கொஞ்சம் அகட்டி வச்சு தளர்வு படுத்தி கொள்ளுங்க. ஆழமான மூச்சு எடுத்து விடுங்க. எப்பவுமே உடம்பை வந்து லேசா வச்சுக்கொள்ளுங்க. தேவையில்லாத சிந்தனைகளோ வெளிப்புற சிந்தனைகளோ இல்லாம நீங்க உங்களோட உடம்பு அப்படியான ஒரு சிந்தனையில மட்டும்தான் யோகாசன பயிற்சி செய்ய வேணும். ரெண்டு கால்களையும் மெதுவாக சேர்த்து கைகள் ரெண்டையும் பக்கத்துல பக்கவாட்டுல வச்சுக்கொள்ளுங்க. ஸோ நாங்கள் கால்களுக்கு இரத்தோட்டத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாகவும், உங்களோட வயிற்று அதிகப்படியான வயிற்றில் இருக்கிற கொழுப்பை கரைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகவும், அதிகப்படியான தசைகள் உங்களோட கால்களில் இருந்து அதை குறைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகவும் செய்ய போகிறோம். ஸோ முதலாவதாக உங்களோட வலது காலை மெதுவாக நாற்பத்தஞ்சு பகைக்கு தூக்க போறீங்க.
ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு மெதுவாக கால்களை தூக்குறீங்க. மெதுவாக கால்களை கீழே இறக்குறீங்க. இது சாதாரணமாக தூக்கக்கூடியது. இதை நீங்கள் மூச்சோட செய்தீங்கன்னா அதிகளவான பயனை பெறலாம். ஸோ மெதுவாக மூச்சு உள்ள இழுத்துக்கொண்டு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், மூச்சை வெளியே விட்டுக்கொண்டு காலை கீழே இறக்கணும். மீண்டும் வலது கால் leg up to forty five, நாற்பத்தஞ்சு பாகையில வச்சு மெதுவாக கீழே இறக்குறீங்க. மெதுவாக இடது காலுக்கு செய்ய போகிறோம். ஸ்லோலி ப்ரீத் இன், மூச்சு எடுக்கிறீங்க, மூச்சை வெளியே விட்டு டவுன். மீண்டும் மூச்சு எடுக்கிறீங்க, ஃபார்ட்டி ஃபைவ், இடது கால் டவுன். மீண்டும் மூச்சு எடுக்கிறீங்க, அப் டவுன். ஸோ இது தூக்கும் போதே உங்களுக்கு உணரக்கூடியதாக இருக்குது. உங்களோட கால்களில் ஒரு சில அழுத்தம் வரும், இரத்த ஓட்டம், ஒரு விதமான பாரமான ஒரு சில சில சின்ன சின்ன உங்களுக்கு உணரக்கூடிய விஷயங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அடுத்ததாக வலது காலை மெதுவாக தொண்ணூறு பாகைக்கு தூக்க போறீங்க. மெதுவாக உங்களோட கால்களை தொண்ணூறு பாகைக்கு நைன்டி டிகிரிஸ்க்கு தூக்குறீங்க. மெதுவாக கால்களை இறக்குறீங்க. இது ஒரு மூச்சு பயிற்சி மாதிரி செய்யக்கூடிய ஒரு விதமான ஆசனம். ஸோ இதை வந்து செய்யும்போது மூச்சோட சேர்ந்து செய்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே நன்மையாக இருக்கும். மீண்டும் மூச்சு எடுத்த வண்ணம் அப் நைன்டி டவுன். இதில் யாருக்காவது இடுப்புல ஏதாவது ஒரு வலி இருக்கு, என்னால் காலை தூக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க முழங்கால மடிச்சு மெதுவாக நைன்டி டிகிரிக்கு உங்களோட கால்களை தூக்கலாம். நைன்டி வச்சுக்கொள்ள முடியலைன்னா நீங்க எண்பது பாகையிலேயோ எழுபது பாகையிலேயோ கூட நீங்க தூக்கலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மீண்டும் வலது கால் தொண்ணூறு பாகை அல்லது உங்களால தூக்கக்கூடிய அளவுக்கு தூக்கி மெதுவாக இறக்கலாம். இடது கால் மூச்சை வெளியே விட்ட வண்ணம் கீழே இறக்கு. மீண்டும் இடது கால், மீண்டும் இடது கால் அப் டவுன். இப்ப வலது காலை மட்டும் தூக்கி ஒரு ஐந்து வினாடிகள் வச்சிருக்க போறீங்க. வலது கால் நைன்டி டிகிரிஸ் மெதுவா தூக்குறீங்க. உங்களால வச்சிருக்கக்கூடிய வண்ணம் நீங்க வச்சிருக்கலாம். காலை இறுக பற்றவோ இழுக்கவோ இல்லாம உங்களால வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு நீங்க வச்சிருக்கலாம். கைகளை நிலத்துல வச்சு ஒரு அழுத்தத்தோட ஒரு ஐந்து வினாடிகள் டவுன். அதே மாதிரி இடது கால் மெதுவா தூக்கி டவுன். எந்த ஒரு பயிற்சி செய்யும் போதும், ஆசன பயிற்சிகள் செய்யும் போது மூச்சை உள்ளிழுத்து இருக்க இறுக பற்றி கொள்ளக்கூடாது. அதாவது மூச்சை அடக்கக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. சாதாரண மூச்சுல தான் நீங்க ஆசன நிலைகளை ஐந்து வினாடியோ ஆறு வினாடியோ செய்யும் போது சாதாரண மூச்சுல தான் நீங்க செய்யணும். இப்போ நாங்க ரெண்டு கால்களையும் சேர்த்து தூக்க போறோம். இது தூக்கும் போது கடினமானவர்கள் முழங்கால மடிச்சு தூக்கலாம். ரெண்டு கால்களையும் சேர்த்து தொண்ணூறு பாகைக்கு மெதுவா தூக்குறீங்க. Down, up, down. இது ஒரு ஐந்து வினாடிகள் நாங்க வச்சிருக்க போறோம். மெதுவா தூக்குறீங்க. அப், சாதாரண மூச்சு. One two three four five, down. இதை உடனே கை கடினமானவர்கள் இப்படி மடிச்சு கூட நீங்க வந்து கால்களை தளர்வுபடுத்தி கொள்ளலாம். கால்கள் ரெண்டையும் அகட்டி, கைகள் ரெண்டையும் அகட்டி உங்களோட கால்களையும் தளர்வுபடுத்தி கொள்ளுங்க, உடம்பையும் தளர்வுபடுத்தி கொள்ளுங்க. இது வயிற்றில் இருக்கும் அதிகப்படியான கொழுப்பு உங்களுக்கு குறைக்கக்கூடியதா இருக்கும். ஃபேட்டி லிவர் இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு இந்த ஒரு பயிற்சி வந்து ஒரு ஒரு மருந்தா இருக்கும். நீங்க இதை தினமும் செய்யறதன் மூலமாக தான் இதோட பயனை உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த ஒரு ஆசனத்தை பார்க்க போறோம். ரெண்டு கால்களையும் சேர்த்து கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கொள்ளுங்க. பவன முக்தாசனம். இது வயிற்றுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஆசனம். வயிற்றுல இருக்கிற அதாவது கேஸ்ட்ரிக், கேஸ் ட்ரபிள், அதாவது வாயு பிரச்சனைகள்ல இருந்து இந்த ஆசனம் வந்து உங்களுக்கு ரொம்பவே இலகுவா இருக்கும். வாயு பிரச்சனையிலிருந்து தீர்வு எடுத்துக்கொள்ளலாம். மற்றும் வந்து இந்த ஆசனம் செய்யறதன் மூலமா அதிகப்படியான வயிற்றுல இருக்க தசை நார்களை குறைச்சு கொள்ளலாம். ஸோ ரெண்டு கால்களையும் மெதுவாக மடிச்சு கால்களை தூக்கி உங்களோட ரெண்டு கைகளாலையும் இறுக பிடிச்சு கொள்ளுங்க. மெதுவா உங்களோட தலையை தூக்கி இன்ஹேல், எக்ஸேல் அப்படியே வந்து உங்களோட கா தலை தலையையும் உங்களோட முழங்காலையும் சேர்த்து ஒன்றா சேர்த்து தொட போறீங்க. டவுன், அப், மெதுவா டவுன், அப், டவுன். இதுல இருந்து ஒரு ஐந்து வினாடிகள் வந்து இந்த ஆசனத்தை நாங்க வச்சிருக்க போறோம். மெதுவா வந்து சேர்த்து உங்களோட தலையும் உங்களோட முழங்காலும் ஒன்றாக சேர்ந்த வண்ணம் இந்த ஆசன நிலையில இருக்கலாம். One two three four five six. மெதுவா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கால்களை மெதுவா கீழே வச்சு கால்களை தளர்வுபடுத்தி கொள்ளுங்க.
இதுல இன்னொரு பயிற்சி வந்து இது வந்து ரெண்டு காலும் சேர்த்து செய்யக்கூடியது. இது வந்து கடினமானவர்கள் ஒரு ஒரு காலா கூட நீங்க பயிற்சி பண்ணலாம். அது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ரெண்டு காலையும் சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க. வலது காலை மட்டும் மெதுவாக மடிச்சு வலது காலை உயர்த்தி வலது காலை இறுக பற்றி கொள்ளுங்க ரெண்டு கைகளாலும். மெதுவாக உங்களோட தலையை உயர்த்தி உங்களோட முழங்காலை சேர்த்து தொட போறீங்க. Down, up, down, up, down, up. ஒரு ஐந்து வினாடிகள் அப்படியே இருக்க போறீங்க. One, two, three, four, five. Relax. மெதுவாக உங்களோட கால்களை தளர்வுபடுத்தி கொள்ளுங்க. அடுத்து இடது காலை மடிச்சு மெதுவாக தூக்கி இடது காலை பிடிச்சு இந்த நிலையில உங்களோட வலது கால் நீட்டி நேரா வச்சுக்கொள்ளுங்க. முழங்கால் நேரா இருக்கட்டும். மெதுவாக தலையை தூக்குறீங்க. இடது காலை நோக்கி up, down, up, down, up, down, up. அப்படியே இருக்கிறீங்க ஒரு ஐந்து வினாடி. One, two, three, four, five. மெதுவாக தளர்வுபடுத்தி கொள்ளுங்க. கால்களை நீட்டிக்கொள்ளுங்க. நல்லா மூச்செடுத்து மூச்சை விடுங்க. எப்பவுமே எந்த ஆசனம் செய்ததுக்கு பிறகும் உங்களோட உடம்ப நிதானமா ஒரு இடத்துல வச்சு அது எந்த ஒரு நிலையில இருந்தாலுமே உங்களோட உடம்ப அவதானிக்கணும். அந்த ஆசனம் எந்த இடத்துக்கு ரொம்ப அதிகப்படியான அஹ் வலியை கொடுத்துருக்கா, இல்ல தளர்வா இருக்கா, இல்லாட்டி இழு இழுவை நிலையை கொடுத்துருக்குதா, இரத்த ஓட்டம் சீரா இருக்கிறத உணரக்கூடியதாக இருக்குதா, உங்களோட இதய துடிப்பு உணரக்கூடியதாக இருக்குதா, உங்களோட மூச்சு உணரக்கூடியதாக இருக்குதான்னு நீங்க உங்களோட உடம்பை அவதானிச்சு கொண்டுதான் நீங்க ரிலாக்ஸ் பண்ணணும். வேற எந்த விதமான வெளிப்புற சிந்தனைகளுக்கும் போகக்கூடாது. மெதுவாக ரெண்டு கால்களையும் சேர்த்து மீண்டும் ரெண்டு கால்களையும் மடிக்கிறீங்க. கீழே வச்சு உங்களோட கணுக்காலை பிடிச்சு கொள்ள போறீங்க. நாங்க பிரிட்ஜ் பொசிஷன் சேது பந்தாசன நிலைக்கு செய்ய போறோம். கால்களை பிடிச்சு கொள்ளுங்க. பிடிக்க முடியாதவர்கள் கைகளை பக்கத்துல வச்சு கொள்ளலாம். இது இடுப்பை வலுப்படுத்தக்கூடியது, முதுகெலும்பை வலுப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி. முதுகு வலி, இடுப்பு வலி இருக்கிறவர்கள் கூட செய்யலாம். மெதுவாக இடுப்பை மெதுவாக தூக்குங்க. Up, down, அப். உங்களோட நெஞ்சு பகுதி உங்களோட நாடியை நோக்கி மேல் நோக்கி வர்ற அளவுக்கு உங்களால் உயர்த்தக்கூடியதாக இருந்தா உயர்த்தலாம். டவுன். மீண்டும் அப், டவுன், அப். நல்லா மூச்சு எழுங்க. மூச்சு எடுத்த வண்ணம் மேலே வாங்க. இப்போ ஒரு ஐந்து வினாடிகள் இந்த ஆசன நிலையில இருக்க போறீங்க. One, two, three, four, five. மெதுவாக உடம்பை தளர்வுபடுத்திக்கொள்ளும். மெதுவாக கால்களையும் கைகளையும் தளர்வுபடுத்தி ரிலாக்ஸ். அடுத்த எபிசோட் மூலமாக நிறைய பயிற்சிகளை மீண்டும் பார்க்கவிருக்கிறோம். ஸோ உங்களோடு இணைந்திருப்பது டொனிஷா மயிலேந்திரன், ரிதமிக் யோகா அகாடமி. நன்றி.